Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி ஒரு ஈவினிங் snacks recipe தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்தமான crispy potato cheese balls, அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தோலெல்லாம் உரிச்சிட்டு இப்போ எடுத்து வச்சுக்கலாம். மொசரலா cheese எடுத்திருக்கேன். 100 கிராம் அளவுள்ள சீஸில் இப்போ பாதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம துருவி எடுத்துக்கலாம். மிச்சம் உள்ள பாதியை வந்து நம்ம சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் கடைகளில் வந்து பீஸா சீஸ்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். சீஸை ஃபுல்லாக துருவி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கை இப்போ நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். கிழங்கு நல்லா மசிச்சு இந்த அளவுக்கு எடுத்துக்கணும். ஒரு மீடியம் சைஸ் உள்ள பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ மசிச்ச உருளைக்கிழங்கோடு சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகாவை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலையாக சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதோட சேர்த்துடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்தனால ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. உப்பு 1 ஸ்பூன் சேர்த்துட்டு துருவி வச்சிருந்த சீஸையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மொசரலா cheese சேர்க்குறனால இந்த potato பால்ஸ் வந்து ரொம்ப க்ரீமியான டெக்ஸ்சரில் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு சீஸ்லாம் இருக்கனால நல்லா பைண்டாகி வரும். ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் இதோட சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டே ஜீரகம் போடணும், நான் போட மறந்துட்டேன். ஒரு பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இது எதுக்கு நான் வந்து potato பால்ஸ் வந்து நல்லா கிறிஸ்பியாக கோட் ஆகணுங்கிறதுக்காக. முட்டையை நல்லா அடித்து எடுத்தாச்சு. இதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் அரை ஸ்பூன் அளவு வந்து பெப்பர் பவுடரும் சேர்த்துட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம்.
ஒரு பவுலில் அடித்து வச்சுருக்க முட்டையும் இன்னொரு பவுலில் வந்து பிரெட் தூளும் எடுத்து வச்சுருக்கேன். ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கா சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டின பால்ஸில் நடுவில் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க மொசரல்லா cheese துருவுனது போக மீதி உள்ள சீஸை வந்து சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை வந்து இந்த பால்ஸ் நடுவில் வச்சுட்டு திருப்பி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். potato பால்ஸில் வந்து இந்த சீஸை நம்ம நடுவில் வைக்கிறனால சாப்பிடும்போது வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். ரெடி பண்ணி வச்சுருக்க potato பால்ஸை வந்து முட்டையில் நல்லா டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் தூளை நல்லா பெரட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். கோட் பண்ண potato பால்ஸ் எல்லாத்தையும் இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். எண்ணெயில் வந்து இப்போ potato பால்ஸை பொரித்து எடுத்துடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரித்து எடுங்க. ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு எடுத்துடலாம். அவ்வளோதான், crispy potato cheese balls ready. இதை நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.